Hey guys, welcome to our channel. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப நேசிக்கக்கூடிய நபர் வந்து இப்போ உங்ககிட்ட பேச மாட்டேங்கிறாங்க. ஏதோ ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உங்களுக்குள்ளாடி ஆயிடுச்சு. அதை நீங்கள் புரிய வைக்கிறது ட்ரை பண்ணுறீங்க, ஆனால் உங்களை பிளாக் பண்ணிட்டாங்க. உங்கள் பேச்சை வந்து அவங்க காது கொடுத்து கேட்கக்கூடிய நிலமையில இல்லை அப்படின்னா இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நீங்கள் சொன்னால் போதும், அவங்களே தேடி வருவாங்க, உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதா அப்படின்னு நீங்கள் காத்துட்ருக்கீங்க. ஒரு வாய்ப்பு கிடைச்சா என்னுடைய காதலை நான் மீட்டெடுப்பேன் அப்படின்னா அந்த பர்சனுக்காக நீங்கள் தவிச்சிட்ருக்கீங்க, ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இனி அவங்கள சேஸ் பண்ணவே வேண்டாம். இந்த ஒரு ஸ்விட்ச் வேர்டை வந்து நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு வாங்க, அவங்களே தேடி வருவாங்க. அதாவது உங்ககிட்ட பேசணுங்கிற எண்ணத்தை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கும். அவங்க உங்களை விட்டு விலகியும் போக மாட்டாங்க. இந்த மெத்தடை வந்து நீங்கள் எந்த டேயில் வேணாலும் ஸ்டார்ட் பண்ணலாம். எந்த நேரத்தில் வேணும்னாலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் யாருக்கு வேணும்னாலும் பயன்படுத்தலாம். உங்களுடைய பேச்சை வந்து கேட்காம இருக்காங்க, அந்த குறிப்பிட்ட பர்சனுக்காக நீங்கள் பயன்படுத்தலாம். இப்போ ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம், நண்பர்களுக்காக பயன்படுத்தலாம், பெற்றோர் குழந்தைகளுக்காக, குழந்தைகள் பெற்றோர்களுக்காக பயன்படுத்தலாம். நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய ஆஃபீஸில் உங்களுடைய ஹேர் அஃபிஷியல் வந்து உங்களுடைய பேச்சை கேட்காம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்காக பயன்படுத்தலாம். இந்த மாதிரி யார் உங்கள் பேச்சை கேட்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பர்சனுக்காக பயன்படுத்துங்க. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத காரியங்களுக்காக என்ன இருந்தாலும் அவங்க என்னுடைய பேச்சை கண்டிப்பாக கேட்டே ஆகணும் அப்படின்னு நியாயமே இல்லாத ஒரு கோரிக்கைகளை வச்சு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இது உங்களுக்கு வேலை செய்யும். ஆனால் இதனுடைய பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும் கண்டிப்பாக. அதனால் நியாயமான கோரிக்கைகளுக்காக மட்டுமே நீங்கள் பயன்படுத்துங்க. இந்த மெத்தடை நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே நீங்கள் செய்யணும், நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்யணும். இதுக்கிடையில் எப்போல்லாம் உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நீங்கள் பயன்படுத்தலாம். ஒரு நாளைக்கு வந்து எத்தனை டைம் வேணும்னாலும் இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் வந்து சொல்லலாம். இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்கிறப்போ ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நார்மல் வாட்டராக இருக்கணும், ஹாட் வாட்டர் பயன்படுத்தக்கூடாது. நீங்கள் அந்த தண்ணியை பார்த்துக்கிட்டே உங்கள் பர்சனை நீங்கள் கற்பனை பண்ணணும். உங்கள் நபர் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை நினச்சி பாருங்கள், ரொம்ப சந்தோஷமாக நினச்சி பாருங்கள். நினச்சி பார்த்துட்டே அவங்க இப்போ உங்கள் பேச்சை கேட்குறாங்க அதையும் மனசில் வச்சுக்கிட்டே இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்கள் சொல்லணும். switchword உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீன்லேயே வரும், பார்த்துக்கோங்க. Listen my feeling stay together, இதுதான் switchword. இந்த switchword வந்து நீங்கள் சொல்கிறப்போ கவுண்டிங் முக்கியம் கிடையாது. எவ்வளோ டைம் வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம். அந்த தண்ணியை பார்த்துக்கிட்டே நீங்கள் உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே நீங்கள் இந்த switchword சொல்லணும். குறைஞ்சது ஒரு 3 நிமிஷமாக 5 நிமிஷமாக நீங்கள் சொல்லுங்கள். வெறும் 5 நிமிஷம் இந்த மெத்தடுக்கு வந்து நீங்கள் ஒதுக்குனா போதும். இப்போ நீங்கள் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பாட்டில் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பாட்டிலில் இருக்கக்கூடிய தண்ணியை பார்த்துக்கிட்டே நீங்கள் இந்த switchword சொல்லிவிட்டு அந்த தண்ணியை குடிங்க. ஆனால் உங்களுடைய பாட்டிலில் இருக்க தண்ணியை வந்து வேறு யாரும் பயன்படுத்தாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் மட்டும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். கம்பல்சரி காலையில் எந்திரிச்ச உடனே நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த switchword நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு தண்ணி குடிச்சிடுங்க. தொடர்ந்து 21 நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதில் எந்த விதமான ரூல்ஸ் எதுவுமே கிடையாது. அதாவது பெண்கள் தீட்டு சமயத்தில் நீங்கள் செய்யலாம், நான்வெஜ் சாப்பிட்டுட்டு நீங்கள் இந்த switchword வந்து பயன்படுத்தலாம். டெய்லியுமே தொடர்ந்து உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே இந்த switchword சொல்லிகிட்டே வாங்க, நல்ல மாற்றம் தெரியும். உங்களுடைய பர்சனே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு வாய்ப்பு கேட்டிருப்பீங்க, நான் சொல்கிறதே அவங்க என் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, காது கொடுத்து கூட கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அந்த சூழ்நிலைகள் மாறி உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை வந்து உருவாக ஆரம்பிக்கும். கண்டினியூவாக நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. இப்போ சண்டை வந்துட்டே இருக்குது அப்படின்னா உங்கள் பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. ரெண்டு பேருக்கு இடையில இருக்கக்கூடிய அந்த பாண்டிங் வந்து நல்லா ஸ்ட்ராங் பண்ணி கொடுக்கும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.